திராவிடம் அழிக்க பாகம் பதிமூன்று. ஊடுருவு, உறவாடு, ஒழித்துவிடு. யோக்கியன் வரான் சொம்பெடுத்து உள்ளேவை என்று கிராமத்தில் பாமர மக்கள் சொல்வதை கேட்டுள்ளேன். கிட்டத்தட்ட இப்போது பல பிற்போக்கு மதவாத கட்சிகளின் நிலைமை அவ்வாறுதான் ஆகிப்போனது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர்களை போட முடியாத கட்சியெல்லாம் வீரன் வேஷம் போட்டு கூத்தாடியது. கிராம பகுதிகளில் கிட்டத்தட்ட மதவாத கட்சிகளுக்கு மரியாதையே கிடையாது. இன்னும் இங்கு தமிழகத்தில் இரு துருவ அரசியல்தான் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது திராவிட கட்சிகள். விட்ட குறை தொட்ட குறையாய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குதிரையேறி அரசியல் சவாரி செய்து திராவிட இனத்தை அழிக்கலாம் என பெரும் முயற்சி எடுத்தனர் சங்கிகள். அவை அனைத்தும் கைகூடாத நிலையில் இனி அவாளின் பாரம்பரிய வழிமுறையை நடைமுறைக்கு கொண்டு வர முயல்வார்கள் இந்த பார்ப்பனிய சனாதானவாதிகள். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையில், கோவையில், மதுரையில், திருச்சியில் அங்குமிங்குமாக எங்காவது ஒரு மூலையில் ஓரிரு வடநாட்டவர் இருப்பார்கள். அவர்கள் ராஜஸ்தானியோ இல்லை மார்வாடியோ இல்லை அஸ்ஸாமியோ அல்லது பிகாரியோ வங்காளியோ தெரியாது. வெள்ளைத்தோளும் வெறுங்கையும் வெந்து கொண்டிருக்கும் வயிறோடும் வந்திறங்கி அனைவரையும் சேட்டுகள் என்று அழைத்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் வடநாட்டவர் பலரையும் ஏற்றது. நாம் சொல்வது போல் இதே சிந்தனையோடு தானே தமிழர்களையும் நினைப்பார்கள் என்று சனாதனிகள் சொல்வது கேட்கிறது. Singapore, Malaysia, Ilangai, Canada, England என எங்கள் வடநாட்டு மும்பையிலும் டில்லியிலும் எத்தனை தமிழர்கள் பிழைக்கின்றனர் தெரியுமா என்று கேட்பதும் நமது காதில் விழுகிறது. இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எவனின் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் மொழியிலும் கை வைத்து அதை ஆக்கிரமித்து கலகம் உண்டாக்கவில்லை தமிழன். மானமுள்ள தமிழன் அவ்வாறு செய்யவில்லை என்பது மார்வாடி மனசாட்சிக்கு நன்றாகவே தெரியும். பணிக்காக சென்ற தமிழன் பணியை மட்டுமே செய்தான். வேண்டாத பிணியை ஏற்படுத்தவில்லை, பிரிவினையை ஏற்படுத்த முயலவில்லை. தன் உழைப்பால் தனது அறிவால் இருக்கும் இடத்திற்கு சிறப்பை ஏற்படுத்தினானே தவிர வேண்டாத எதையும் புகுத்தி இகழ்ச்சியை ஏற்படுத்தி விடவில்லை தமிழன். இங்கு வாழ வந்த வடநாட்டவர்தான் எல்லா வகையிலும் திராவிட இனத்திற்கு இன்னல் விளைவிக்கின்றனர். இதை பேரறிஞர் அண்ணா தனது பணத்தோட்டம் என்ற படைப்பில் மிக தெளிவாகவே சுட்டிக்காட்டியுள்ளார். பணத்தோட்டத்தில் அண்ணா எழுதிய சில வரிகள் உங்களுக்காக. தமிழன் வீரனாய், விவேகியாய், வணிகனாய் மரக்கலம் செலுத்தி ரோம் வரை தமிழகத்தின் கீர்த்தியை பரப்பிய பண்பு மிகுந்திருந்த சிறப்பு அவை. இலக்கிய வகுப்புக்கு மட்டுமே என்று பயன்படுகிற நிலை இருக்கிறது. மக்கள் மன்றத்திலே கூட இந்த நிலை பற்றி கூறுவாரில்லை. வரலாற்றிலும் இலக்கியத்திலும் இடம்பெற லாவண்ய கிளியோபட்ராவின் காதணி மட்டுமல்ல, ரோம் நாட்டரசி லோலா என்பவளும் வேறு வேந்தர் பலரும் அவர்தன் வேல்விழி மாந்தரும் விரும்பி கேட்ட விலை கொடுத்து பெற்றனர் நம்முடைய மாணிக்கங்களையும் வைரங்களையும்.
தமிழகம் அனுப்பிய முத்துக்களை எகிப்து நாட்டுக்கு மட்டும் ஆண்டுதோறும் நூத்தி இருபது கப்பல்கள் செல்லுமாம். தமிழ்நாட்டு பண்டங்களை ஏற்றிக்கொண்டு கடல் வாணிபம் அவ்வளவு ஓங்கி வளர்ந்தது. ரோம் நாடு பத்து லட்சம் பவுன் பெருமானம் உள்ள தங்க நாணயங்களை இந்திய உபகண்டத்துக்கு அனுப்பி வந்தது. வியாபார தொடர்பின் காரணமாக இதிலே மிக பெரும் பகுதி தமிழ்நாட்டுக்கு வந்தது. இவை மச்ச புராணமோ மகாலிங்க புராணமோ அல்ல, வரலாறு. அத்தகைய தமிழகம் இன்று வடநாட்டு மார்க்கெட்டாகிவிட்டது. வறண்டு வருகிறது. வகையற்றோரின் இடமாகிவிட்டது. மார்வாடி குஜராத்தி முதலாளிமார்களின் வேட்டைக்காடாகிவிட்டது. இவ்வளவும் தேசிய திரையினால் மறைக்கப்படுகிறது என்று அண்ணா கவலை கொள்ளாத மணித்துளிகள் கிடையாது. ஆனால் தமிழன் மாற்றுத்திறனாளி காதில் ஊதிய மௌனவாத்தியம்தான் என எண்ணித்தானே இன்னும் மௌனமாகவே இருக்கிறான். தேசிய மலர் மலரும் என தேம்பி தேம்பி அழுகின்ற ஹெச் ராஜாவுக்கும் தமிழிசைக்கும் பக்கவாத்தியம் வாசிக்கிறானே. அண்ணா சொன்னது சரிதான். அன்று முதல் இன்று வரை வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்பது இன்னும் நடக்கிறதா இல்லையா? இன்று உலகமே மாபெரும் போராட்ட நிலையில் ஒரு பெரும் தொற்றை எதிர்கொண்டிருக்கும் வேளையில் தடுப்பு மருந்துகள் அனுப்புவதில் பாராபட்சம் பார்க்கின்ற மத்திய அரசு ஒரு லட்சத்து சில்லறை என்ற விகிதாச்சாரப்படி மருந்து குப்பையை குஜராத்துக்கு அனுப்பும் மோடி வித்தையை கையாள்கிறார்களா இல்லையா? இந்த மாதிரி வேலையைத்தான் வெளி மாநிலங்களுக்கு பிழைக்க செல்கின்ற தமிழன் எவனும் செய்ய மாட்டான். நாம் முன்பே சொன்னது போல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக உள்ள சேட்டுகள் அங்கு இங்கு என்றில்லாதபடி எங்கும் நிறைந்திருக்க தமிழனை சுரண்ட துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான மைய அரசின் மோடி வேலையும் கடந்த பத்தாண்டுகளாய் அதிதீவிரமாக நடக்கிறது. அதன் இறுதி வடிவம்தான் அதிமுக மீது குதிரை ஏறி தமிழகத்தில் தாமரை மலரும் என்று உரக்க கத்துகிறார்கள். தனியாக நின்று கத்தினால் உயரம் போதாது என்பது தேசிய வியாதிகளுக்கு நன்றாக தெரியும். நம் நாட்டில் உள்ள எடுபிடி சாமிகளுக்குத்தான் அந்த விஷயம் தெரியாது. எடுபிடி சாமிகள் மதவாதிகளை தோளில் அமர்த்தி துயில் கொள்ள வைக்கிறார்கள். தூங்குமா தேசிய வியாதி? துன்பம் தானே தரும். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் வந்த வடவர் பானிபூரி விற்பதும் பீடா கடை போடுவதும் பஞ்சத்தில் அடிபட்ட மக்களிடம் பான் புரோக்கிங் செய்து காதில் மூக்கில் கிடந்த குண்டுமணி அளவு தங்கத்தையும் அடகு பிடித்து அது மூழ்கும் நிலையில் சொற்ப தொகைக்கு ஏலம் விட்டு அதை பினாமிகளையே எடுக்க வைத்து தமிழனின் தலையில் மிளகாய் அரைத்தார்கள். இப்போது கூடுதலாய் இன்று இறுதியாய் தமிழனின் வாக்குகளையும் பிடுங்க ஏகப்பட்ட பேய் கதைகளை சொல்கிறார்கள். இந்தி படித்தால் வடநாட்டில் வேலை என்று வஞ்சகம் நிறைந்த பிரச்சாரம் வாய்கிழிய செய்தார்கள். பதிலுக்கு பகுத்தறிவாளர்கள் பலரும் இங்கு பானிபூரி விற்பவனும் பான்பீடா கடை வைத்திருப்பவனும் தாய்மொழியே இந்தியை கொண்டவன் தானே என கேள்வி கேட்டதும் பண்ணு வாங்கிய பல்பு வாங்கிய பாஜக வாயே திறப்பதில்லை.